ஹாய், இப்போ வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு குழம்பு வந்து கறி குழம்பு மாதிரி எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கடுகும் சீரகமும் பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம், சின்ன வெங்காயம் 100 கிராம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 6-7 பல்லு தட்டி வச்சிருக்குது, அதையும் போட்டுக்கலாம். பூண்டு தட்டி போட்டால் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். பூண்டு வெங்காயமெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி 2 தக்காளி பெருசாக தக்காளி, 2 தக்காளி போட்டுக்கலாம். பெரிய தக்காளியே 2. போட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து வதங்கிடுச்சு தக்காளி வெங்காயமெல்லாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கறி மசால் பொடி வறுத்து அரைச்சது, மிளகு, மல்லி, மிளகாய், சோம்பு, சீரகம் இதெல்லாம் போட்டு வறுத்து அரைச்சது போட்டு வதக்கலாம். உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்கு பெரிய உருளைக்கிழங்கு வேவிச்சு வச்சிருக்குது. வந்து தேங்காய் அரைச்சி வச்சிருக்காங்க. குழம்பு செம்மையாக இருக்கும். அந்த குழம்பு சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. பாருங்க, கொதி வந்தால் குழம்பு ரெடி ஆகிடும். சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு குழம்பு தயாராகிடுச்சு. இது ஆப்பத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கெல்லாம் கூட தொட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. சூப்பராக இருக்குது பாருங்க உருளைக்கிழங்கு குழம்பு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக குழம்பு தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.